கைஸ், ரீசெண்டா Chennai to Palakkad express train number 22651ல ஒரு இன்சிடென்ட் நடக்குது. அந்த இன்சிடென்ட்டை பத்தி தான் நாம இன்னைக்கு இந்த வீடியோல பேச போறோம். ஞாயிறு இரவு நடுராத்திரி, ஆக்சுவலா திங்கட்கிழமை ஸ்டார்ட் ஆயிடுச்சு, பட் இன்னும் விடியல. ஒரு தம்பதி ஒருத்தங்க அவங்க குழந்தையோட இந்த சென்னை டு பாலக்காடு எக்ஸ்பிரஸ்ல டிராவல் பண்றாங்க. ஸ்லீப்பர் பர்த் தான் புக் பண்ணியிருக்காங்க. அவங்க அந்த கோச்சோட லோவர் பர்த்ல தூங்கிட்டு இருந்திருக்காங்க. அப்ப அப்ராக்சிமேட்டா மணி 1:30 1:45 இருக்கும் போல. அப்போ மிடில் பர்த்ல இருக்க பயணி ஒருத்தர் கீழே இறங்கி பாத்ரூம் போயிட்டு வராரு. அவர் திரும்பி வரும்போதே அந்த மிடில் பர்த் அந்த பெண்மணியோட தலையில விழுது. அந்த பெண்மணிக்கு அப்ப அங்க பயங்கரமான அடி, தலையில இருந்து ரத்தம் ஒழுகிக்கிட்டே இருக்கு. அந்த பெண்மணியோட கணவர் என்ன பண்றாரு, ட்ரெயினோட டிடிஇ கான்டாக்ட் பண்றாரு. எல்லா ட்ரெயின்லயும் தான் ஃபர்ஸ்ட் எய்ட் பாக்ஸ் இருக்கும்ல, அதனால அவரோட மனைவிக்கு முதலுதவி கொடுக்க சொல்றாரு. ஏன்னா தலையில அடிபட்டு இருக்கு, தலையில இருந்து ரத்தம் கொட்டிட்டு இருக்கு. அந்த டிடிஇ என்ன சொல்றாருன்னா, ட்ரெயின்ல ஃபர்ஸ்ட் எய்ட் பாக்ஸ் இல்லைன்றார். ஃபர்ஸ்ட் எய்ட் பாக்ஸை விடுங்க, ஒரு காட்டன் கூட இல்லைன்றார்.
ஸோ மொரப்பூர் ஸ்டேஷன் எங்களுக்கு ரயில்வே ஸ்டேஷன் ட்ரெயின்ல எந்த ஃபெசிலிட்டியுமே இல்லை. ட்ரெயின்ல ஒரு காட்டன் கூட ட்ரெயின்ல கிடையாது. ஒரு ஃபர்ஸ்ட் எய்ட், ஒரு சின்ன ஒரு பேண்டு தலையில சுத்தி வைக்கிறதுக்கு கூட ஒரு ஃபர்ஸ்ட் எய்ட் கிடையாது.
சரி, அப்ப என்ன சார் பண்றது அப்படின்னு கேட்டா, அடுத்த ஸ்டேஷன் மொரப்பூர், மொரப்பூர்ல ட்ரெயின் நிக்கும், அங்க வேணா இறங்கிக்கோங்கன்னு சொல்றாரு. அப்ப உடனே அந்த பெண்மணியோட கணவர் என்ன கேட்கிறாருன்னா, சார் அங்க அந்த ஸ்டேஷன்ல யாருன்னா டாக்டர்ஸ் இருக்காங்களா, அங்க ஏதாவது ஃபர்ஸ்ட் எய்ட் கிடைக்குமான்னு கேட்டா, இல்ல அந்த ஸ்டேஷன்ல எதுவும் இருக்காது, நீங்க தான் உங்களோட அரேஞ்ச்மெண்ட்ஸை பண்ணிக்கணும்னு சொல்றாரு.
மொரப்பூர் ஸ்டேஷன்ல வருது, நெக்ஸ்ட் ஸ்டேஷன் மொரப்பூர் வருது, நீங்க வேணா அங்க இறங்கிக்கங்க, நீங்க பாத்துக்கங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்ப என்னோட ஹஸ்பண்ட் கேட்டாரு, பாத்துக்கங்கன்னா என்னங்க, ஏதாவது ஃபர்ஸ்ட் எய்ட் அரேஞ்ச் பண்ணிருக்கீங்களா, ஆம்புலன்ஸ் எதுவும் அரேஞ்ச் பண்ணிருக்கா அப்படின்னு கேட்கும்போது, இல்ல மொரப்பூர் ஸ்டேஷன் சின்ன ஸ்டேஷன், எங்களுக்கு அதை அரேஞ்ச் பண்ண முடியாது, உங்களுக்கு ஃபர்ஸ்ட் எய்ட் வேணும் அப்படின்னா சேலம் ஸ்டேஷன்ல தான் பண்ண முடியும் அப்படின்னு சொன்னாங்க. அதனாலதான் நாங்க இறங்கலையே தவிர, ஏன்னா நாங்க மிட் நைட்ல எங்க போக முடியும், ஒரு சின்ன பையனையும் வச்சுக்கிட்டு மொரப்பூர் ஸ்டேஷன் நீங்க இறங்குங்க அப்படின்னு சொன்னா நாங்க இறங்கி எங்கன்னு தலையில அடிபட்டு இருக்கும்போது எங்கன்னு போய் போக முடியும்.
இப்ப மணி 1:45. நீங்களே யோசிச்சு பாருங்க, பேர் தெரியாத ஒரு ஸ்டேஷன், கேப் ஆட்டோ ஏதாவது கிடைக்குமா கிடைக்காதா எதுவும் தெரியாது. தலையில இருந்து ரத்தம் ஒழுகிட்டு இருக்க ஒரு மனைவியை வச்சுக்கிட்டு பிளஸ் ஒரு குழந்தையும் வச்சுக்கிட்டு அவரால் என்ன பண்ண முடியும்? அப்ப எங்க சார் எங்களுக்கு முதல் உதவி கிடைக்கும்னு கேக்குறாரு. அதுக்கு டிடி என்ன சொல்றாருன்னா, சேலம் ஜங்ஷன்ல உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்றாரு. சேலம் ஜங்ஷன் வர வரைக்கும் அடுத்த ஒரு 1-1.5 மணி நேரம் அந்த பெண்மணி தலையில இருந்து ரத்தம் வழிஞ்சுக்கிட்டே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு சேலம் ஜங்ஷன்ல முதல் உதவி கொடுக்கப்படுது. அதுக்கப்புறம் ஆம்புலன்ஸ் வந்து அவங்கள கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கும் கூட்டிட்டு போயிருக்காங்க. கிட்டத்தட்ட 3 ஸ்டிச்சஸ் இந்த பெண்மணிக்கு போட்டதா சொல்றாங்க. இப்ப பிரச்சனை என்னன்னா, சதர்ன் ரயில்வேஸ் இந்த இன்சிடென்ட்டுக்கு ரெஸ்பாண்டும் பண்ணியிருக்காங்க. சதர்ன் ரயில்வேஸ் என்ன சொல்றாங்கன்னா, நாங்க அந்த பர்த் எல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டோம், எங்க சைட்ல இருந்து ஒரு இன்ஸ்பெக்ஷன் பண்ணிட்டோம், அந்த மிடில் பர்த்ல எந்த கோளாறுலாம் இல்ல, பயணிகள் ஒழுங்கா மிடில் பர்த்தை மாட்ட கத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது மட்டும் இல்லாம, சரி உங்க ட்ரெயின்ல ஃபர்ஸ்ட் எய்ட் பாக்ஸ் இல்லையேன்னு கேட்டா, இல்ல இல்ல எங்க ட்ரெயின்ல ஃபர்ஸ்ட் எய்ட் பாக்ஸ்லாம் இருந்துச்சு, ஒரு ட்ரெயின் மேனேஜரும் இருக்காரு, அவரோட வேலையே என்னன்னா இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை வந்தா முதலுதவி பண்றதுதான். மொரப்பூர்ல நாங்க அந்த ட்ரெயின் மேனேஜரை வச்சு இந்த பெண்மணிக்கு ஃபர்ஸ்ட் எய்ட் கொடுக்க ட்ரை தான் பண்ணோம், ஆனா இவங்க தான் வேணாம், நாங்க சேலம் ஜங்ஷன்ல பாத்துக்கிறோம்னு சொல்லிட்டாங்கன்னு சொல்றாரு. பட் இந்த பெண்மணி இப்ப என்ன சொல்றாங்கன்னா, இல்ல உங்ககிட்ட ஒரு ட்ரெயின் மேனேஜர் ஒரு கார்டு இருக்காங்கன்னே வச்சுக்கோங்களேன், ஃபர்ஸ்ட் எய்ட் பாக்ஸே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அவரை நீங்க மொரப்பூர் ஜங்ஷன்லயே ட்ரெயினுக்குள்ள கூட்டிட்டு வந்து எங்களுக்கு முதல் உதவி செஞ்சிருக்கலாமே, ஏன் நீங்க செய்யல அப்படின்ற ஒரு கேள்வி எழுப்புறாங்க.
இல்லை மேடம், இப்போ அப்படியே அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்கன்னா, நான் கேட்குறேன், இன்கேஸ் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்கன்னா ஃபர்ஸ்ட் எய்டுக்காவது அவங்க வந்திருக்கணும் இல்லையா? நான் சிம்பிளாக கேட்குறது என்னன்னா, இப்போ சப்போஸ் அவங்க சொல்கிறபடி அவங்க மொரப்பூர் ஸ்டேஷன் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க, அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்கன்னா அவங்க மொரப்பூர் ஸ்டேஷனில் ஏறி எனக்கு ஒரு ஃபர்ஸ்ட் எய்டாவது அவங்க கொடுத்துருக்கணும் இல்லை, அது ஏன் பண்ணலை? அப்போ பண்ணலைன்னு தானே அர்த்தம்.
கண்டிப்பா, நிச்சயமா.
அப்புறம் முக்கியமா வைக்கப்படுற கேள்வி என்னன்னா, ஒரு ட்ரெயினுக்குள்ள ஏன் ஒரு சின்ன காட்டன் கூட இல்லைன்றதுதான். இதுதான் நடந்த சம்பவம். இப்ப அந்த பெண்மணி ரயில்வே டிபார்ட்மெண்ட்டுக்கு அகேன்ஸ்டா கம்ப்ளைண்ட் கூட கொடுத்ததா கூறப்படுது. சரி, இந்த இன்சிடென்ட்டை பத்தி நம்ம எதுக்கு பேசணும், எதுக்கு டிஸ்கஸ் பண்ணணும்னா, யோசிச்சு பாருங்க, எவ்வளோ பேர் பயணிக்கிற ஒரு ட்ரெயின்ல ஒரு ஃபர்ஸ்ட் எய்ட் பாக்ஸ் கூட இல்லைன்னா அது எவ்வளவு பெரிய பிரச்சனைன்னு. ஏன் ஒரு ட்ரெயின்ல முதல்ல ஒரு ஃபர்ஸ்ட் எய்ட் பாக்ஸ் இருக்கணும்னா, யூஸ்வலாவே ட்ரெயின்ல பலதரப்பட்ட வயதினர் பலதரப்பட்ட மெடிக்கல் கண்டிஷன்ஸோட டிராவல் பண்ணுவாங்க. அந்த ட்ரெயினை உங்களுக்கு நார்மலான வேலைலாம் போகாது, அது போறதே மோஸ்ட்லி ஊருக்கு ஒதுக்கப்புறமான வேலை தான் போயிட்டு இருக்கும். ஸோ உங்களுக்கு உள்ள பயணிக்கிற மக்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா இமீடியட்டா எதுவும் செய்ய முடியாது. அதுக்காக தான் ஒவ்வொரு ட்ரெயின்லயும் மினிமம் மெடிக்கல் ஃபெசிலிட்டி, ஒரு ஃபர்ஸ்ட் எய்ட் பாக்ஸ் ஆவது இருக்கணும்னு சொல்லுவாங்க. ஈவன் இந்தியன் கவர்மெண்டே, இந்தியன் ரயில்வேஸே அவங்களோட அபிஷியல் PIB வெப்சைட்ல, பிரஸ் இன்ஃபர்மேஷன் பியூரோ வெப்சைட்ல பிரஸுக்கு என்ன இன்ஃபர்மேஷன் ரிலீஸ் பண்ணிருக்காங்கன்னா, எல்லா லாங் டிஸ்டன்ஸ் ட்ரெயின்லயும் ஃபர்ஸ்ட் எய்ட் பாக்ஸஸ் ப்ரொவைட் பண்ணிருக்கோம். இந்த ஃபர்ஸ்ட் எய்ட் பாக்ஸஸ்க்குள்ள எசென்ஷியல் முக்கியமான ட்ரக்ஸ், ட்ரெஸ்ஸிங் மெட்டீரியல்ஸ் இருக்கும். இந்த ஃபர்ஸ்ட் எய்ட் பாக்ஸ்க்குள்ள நிறைய வைட் ரேஞ்சஸ் ஆஃப் மெடிசன்ஸ் இருக்கும், பிளஸ் டிஸ்போசபிள் மெட்டீரியல்ஸ் இருக்கும்னு பிரஸுக்கு அவங்களே இன்ஃபர்மேஷன் கொடுத்திருக்காங்க. பட் ஸ்டில் அந்த ட்ரெயின்ல ஒரு காட்டன் கூட இல்லைன்றது தான் குற்றச்சாட்டு. அப்படியே இருந்துச்சுன்னு சொன்னா 1.5 மணி நேரம் தலையில இருந்து ரத்தம் வழிய வழிய ஒருத்தங்க டிராவல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்பயும் ஏன் அந்த ஃபர்ஸ்ட் எய்ட் பாக்ஸை வச்சு மினிமம் ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணலன்றது தான் கேள்வி. அண்ட் இதை பத்தி நம்ம ஏன் பேசணும்னா, நம்ம யூஸ்வலாவே சாதாரணமாவே கடந்து போயிடுற கேள்வி இது. நல்ல வேளை அந்த பெண்மணிக்கு எதுவும் நடக்கல. ஆனா ஏதாவது அசம்பாவிதமா நடந்திருந்துச்சுன்னா, யாருன்னா இந்த மாதிரி ஆக்சிடென்ட்ஸ்ல இறந்திருந்தா அப்பதான் இதை பத்தி பேசணுமா? யாருன்னா ஒருத்தர் இறக்குற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுமா? கிடையாதுல்ல. அண்ட் இந்த மாதிரி நான் பேசுறதுன்னு சொல்ல மாட்டேன், ஒரு 4 பேர் பேசினாதான் அட்லீஸ்ட் கொஞ்ச நாளைக்காவது அந்த ட்ரெயின்ல ஒரு ஃபர்ஸ்ட் எய்ட் பாக்ஸ் இருக்கும். இந்த வீடியோ பாக்குற நீங்க ஏதாவது இந்த மாதிரி இன்சிடென்ட்ஸை சந்திச்சிருக்கீங்களா? உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை, இந்தியன் ரயில்வேஸ்ல டிராவல் பண்ண எக்ஸ்பீரியன்ஸை பதிவிடுங்க. அது கண்டிப்பா அடுத்தவங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருக்கும். கூடிய சீக்கிரமே உங்களை வேற ஒரு வீடியோல வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.